Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தோசைக்கு வந்து ஒரு கெட்டி சட்னி தான் வந்து வைக்க போகிறேன். இந்த சட்னி வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி சிம்பிளாக செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து சட்டியில் வந்து எண்ணெயை காய வச்சுக்கிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். அதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ரெண்டையும் நல்லா வந்து பொரிய விட்டுக்கிட்டேன். நல்லா சுவைக்கிற அளவுக்கு நல்லா வந்து பொரிய விட்டுக்கிட்டேன். பொரிய விட்டதுக்கப்புறம் இந்த கெட்டி சட்னிக்கு வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு வரமிளகா வந்து போட்டு அதையும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கிக்கிறேன். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அடுப்பை சிம்லேயே வச்சு தான் நம்ம வந்து பண்ணணும். அடுத்து ரெண்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துட்டு ஒரு மூணு வந்து பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடணும். ரொம்ப கருக வறுக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கினா மட்டும் போதும். அதை போட்டு நல்லா நான் வந்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அவ்வளோதான், ஒரு ஒரு நிமிஷம்தான் வதக்கணும். வதக்கிட்டு அடுத்து தக்காளி பழம் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா தக்காளி வந்து நான் ரொம்ப சேர்க்கலை, ஏன்னா கொஞ்சோண்டு நான் வந்து புளி சேர்த்துக்கிருவேன். அதனால் வந்து தக்காளி வந்து கம்மியாக தான் வந்து சேர்த்தேன். ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த தக்காளி க நல்லா மசிகிற அளவுக்கு வந்து நல்லா கிண்டி விடணும். அடுப்பை சிம்லேயே வச்சு கிண்டினோம் அப்படின்னா வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வெந்துடும். அப்புறம் வந்து இந்த கெட்டி சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு ஒரு கால் இன்ச்சு அளவு வந்து புளி மட்டும் சேர்த்துக்கிறோம். ஏன்னா தக்காளி வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் வந்து இந்த புளியும் கம்ப புளிக்கும் தக்காளிக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சட்னிக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து புளி மட்டும் போட்டு அதையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் பூ வந்து திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து வதக்குனாலே போதும். ரொம்ப கருக வதக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. பாருங்கள், இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. அதிலே வந்து ஒரு கைப்பிடி வந்து மல்லித்தழை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து எடுத்து போட்டு நல்லா வந்து வள்ளி மல்லித்தழை அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளோதான். இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா வந்து கெட்டி சட்னி வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற கெட்டி சட்னி டேஸ்ட் வந்து இது வந்து இருக்கும். நான் எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் வந்து கெட்டி சட்னி இப்படி தான் வைப்பேன். என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அந்த சட்னி வந்து. தண்ணியெலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. கொஞ்ச நேரம் வந்து ஆற வச்சுட்டு நம்ம அதை அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா கெட்டியாக போட்டு கொஞ்சம் ரொம்ப நைஸாக ஆட்டிடக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு ஆட்டணும். அப்போ தான் அந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அந்த கடலைப்பருப்பு இந்த போட்டிருக்க உளுந்து அதெல்லாம் சாப்பிடையில கொஞ்சம் கடிப்படும், அப்போதைக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, அதுதான் அதில் வந்து மெயினு. இப்போ நான் வந்து நைட்டு வந்து தோசை ஊற்றிக்கிறேன். நைட்டு டின்னருக்கு தான் இப்போ அதை நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தோசை நம்ம ஊற்றிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, இது வந்து நான் மிக்சியில் மாவு ஆட்டின மாவு தான் வந்து தோசை அவ்வளவு முருகலாக வரும். மொறு மொறுன்னு வந்து உங்களுக்கு வரும், எனக்கு வந்து வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் வந்து. என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் தோசை சுட்டுட்டேன். நல்லா முருகலாக மொறு மொறுன்னு தோசை சுட்டு இந்த கெட்னி சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து டின்னர் வந்து இதுதான். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.